முதல்ல ஊழியக்காரனாகிய மோசேயின் ஊழியக்காரனாகிய ஜோஷுவா, அதுக்கப்புறம் கர்த்தரின் ஊழியக்காரனாகிய ஜோஷுவாவா மாறலையா? அதனால நீங்க மறைஞ்சே இருந்தாலும் கர்த்தருடைய அபிஷேகம் உங்களிடத்துல வருமானால் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், ஆமேன், நீ வானத்திற்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறார். பாதாளத்திற்கு படுக்கை போட்டாலும் அங்கும் அவருடைய கரம் உங்களை தேடி வருகிறது. கர்த்தர் முன்னணியிலே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இந்த பாட்டை பாடும்போது உற்சாகத்தோட பாட போறோம். என்னன்னா, ஆண்டவரே, மனோவாவை முன்னாடி கொண்டு வந்தது போல என்னை நீர் கொண்டு வர போகிறதற்காக ஸ்தோத்திரம். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. இன்னும் வெகு சீக்கிரத்துல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நிற்கும் போது நீங்க முன்னணியில நிக்கிறத பாப்பீங்க. உங்க குடும்ப ஆட்கள் நிற்கும் போது கர்த்தர் உங்க முன்னணியில வைப்பாரு. உங்களோட ஒர்க் பண்றவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு வைப்பாரு. கர்த்தர் சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன். கரங்களை தட்டி பாடுவோமா? ஆமேன். நமக்கு எதிராய் மந்திரம் இல்லை.